வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியல். Indira காலனியை சேர்ந்த அரசுக்கு சொந்தமான இடத்தை போலியான பட்டா போட்டுக் கொடுத்து மக்களிடம் பண மோசடி செய்ததாக மக்கள் போராட்டம் நடத்தி.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் Indira Colony சேர்ந்த ரகோத்தம்மன் என்பவர் அரசுக்கு சொந்தமான இடத்தை போலியான பட்டா போட்டு கொடுத்து மக்களிடம் பண மோசடி செய்ததாக Indira Colony மக்கள் கண்டாச்சிபுரம் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனே கண்டாச்சிபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மற்றும் ஆய்வாளர் சம்பவ இடத்துக்கு வந்து சமரசம் செய்ய முயன்றனர். அப்பொழுது கூடியிருந்த மக்கள் கண்டாச்சிபுரம் வருவாய் வட்டாட்சியர் வந்தால் மட்டுமே நாங்கள் சாலை மறியலை கைவிடுவேம் என்று சாலை மறியலில் அமர்ந்துவிட்டனர். உடனே ஆய்வாளர் கண்டாச்சிபுரம் வருவாய் வட்டாட்சியருக்கு தகவல் கொடுத்து அவரிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி ரகோத்தம்மன் என்பவரை கைது செய்யவும் தவறு நடந்த போலிபட்டாவை சரி செய்து கொடுப்பதாகவும் ஒப்புக்கொண்டதன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
எப்படி பார்த்தாலும் ஒரு 100 மணிக்கு இந்த இடத்துல இருக்குது. இவ்வளோ மணி அவன் ஒரு ஆள் போலியான சீலு குத்தி இந்த ஊரில் எல்லாரும் கொடுக்குறான். ரகத்துமன் ரகத்துக்குமார் பேரு, அவன் போலி சீலு குத்துறான். அப்போ இந்த தாசில்தாருக்கு தெரியாதா? இந்த தாசில்தாருக்கு தெரியாதா? இவங்க லஞ்சம் வாங்குறாங்க. இங்கே நாங்கள் ரவா வீட்டுக்காக ஒரு மூட்டை மண் அலைனா பிடிக்கிறாங்க. அம்மா கல் எடுத்து போய் கொட்டிக்கிறான் அவன் வீட்டாண்ட. அவன் வீட்டுல புறம்போக்கு ஆக்கிரமிச்சுக்கிறான். 4 10 மனை ஒரு ஆள் இவ்வளோ மண்ணு கல் கொட்டுறானே, போலீஸ் அதிகாரி கொடுத்தாங்களா? இந்த தாசில்தார் அதிகாரி கொடுத்தாங்களா? அவனை கைது பண்ணணும்.
4 பேர் பட்டா வாங்கிக்கிறாங்க. பின்னாடி யாருமே எங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கறதே கிடையாது.